ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்று பாப்தாதா சாந்திவனத்தில் வந்தார். ஆனாலும் குழந்தைகளை எதிர்கால ராஜ்யம் டெல்லிக்கு பயணிக்க வைத்தார். ஆகையால் டெல்லிக்கான இடங்களை அடிக்கடி நினைவு கூர்ந்தார். ஓம் சாந்தி. பாருங்கள், இத்தனை சமயத்திற்கு பிறகு எத்தனை அதிகமான சகோதர சகோதரிகள் இங்கு வரை சந்திக்க வந்திருக்கீங்க. தந்தையுடன் சந்திப்பதற்காக எங்கேனும் ஏதேனும் விஷயம் இருந்தாலும் இங்குதான் வந்தாக வேண்டும். மேலும் எத்தனையோ சாதனங்களை தங்களுடன் எடுத்துக்கொண்டு எத்தனை அன்புடன் சந்திக்க வரீங்க. பாப்தாதா ஒவ்வொரு ரத்தனங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. இவங்க எல்லோரும் இவ்வளவு தூரத்திலிருந்து சந்திக்க வந்திருக்கிறாங்க. தந்தையும் கூட சந்திக்க வந்திருக்கிறாங்க, குழந்தைகளும் கூட சந்திக்க வந்திருக்கிறாங்க. இங்கு எந்த ஒரு சாக்கு போக்கு மற்றும் ரகசியமும் கிடையாது. தந்தையும் வந்திருக்கிறாங்க, குழந்தைகளும் வந்திருக்கிறாங்க. மற்றும் இருவரின் மனதிலும் எத்தனை அன்பு, எத்தனை ஊக்கம் இருக்குது. இவர்கள் சதா பறந்து கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் தனது மனதாலும் கேட்க முடியும். ஏன்னா ஒவ்வொருவருடைய மனதிலும் இந்த ஊக்கம் கட்டாயம் இருக்கும். அதாவது சாக்காரத்தில் பாபா இவ்வளவு தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, தந்தையும் தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, குழந்தைகளும் தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த சந்திப்பும் கூட மற்றொரு ஜொலிப்பை ஏற்படுத்துது. அதாவது மற்றற்ற மகிழ்ச்சியினுடைய ஜொலிப்பை ஏற்படுத்துது. ஒவ்வொருவருடைய மனதிலும் எத்தனை ஊக்கம், எங்கு சென்று கொண்டிருக்கிறாங்க பாபாவை சந்திப்பதற்காக. பாபாவை சந்திப்பது என்னவோ நல்லதுதான், ஆனால் எங்கிருந்து எங்கு வந்தடைந்திருக்கீங்க, அதையும் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க என்று பாபா அனைவரையும் எதிர்கால ராஜ்யம் டெல்லியை நோக்கி பயணிக்க வைத்தார். இன்று பாபாவுடன் சந்தித்தீங்க, ஆனால் டெல்லியில் சந்தித்தீங்க. மேலும் டெல்லியை சார்ந்தவங்க பகவான் நமக்காக வந்துள்ளார் அப்படின்னு தங்களுடைய பெரிய பாக்கியமாக இதனை என்றாங்க. முதல்ல எல்லாம் எத்தனை பெருவிழா நடந்ததில்லை. இப்படியாக பாபாவும் குழந்தைகளும் எங்கு சந்திச்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? எங்கு சந்திச்சிட்ருக்கிறீங்க? பாப்தாதாவும் எத்தனை குஷியோடு எங்கு சந்திக்க வந்திருக்கிறாங்க? டெல்லியிலா அல்லது மதுவனத்திலா? அனைவரும் எவ்வளவு நிறைஞ்சிட்டீங்க. மேலும் தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு ஏற்படும் அந்த நாள் வரும் என்று எத்தனை காலங்கள் நினைவு செய்தீங்க? எப்பொழுது வரும் அப்படின்னு எல்லோரும் அந்த நாளை நினைவு செஞ்சிட்டு இருந்தீங்க. இன்று வந்துடுச்சு. இந்த சந்திப்பின் நாள் கூட விசேஷமான நாள். அனைவருடைய உள்ளத்திலும் நாம் எங்கே வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அளவு அளவு கடந்த மகிழ்ச்சி ஏற்பட்டுட்டு இருக்குது. டெல்லியில் வந்திருக்கீங்களா அல்லது மதுபனத்திற்கு வந்திருக்கீங்களா? மதுபனனுடைய விஷயம் வேறு, ஆனால் இன்று டெல்லியில் வந்திருக்கீங்க. பொதுவாக யாரால் இவ்வளோ தூரம் செல்ல முடியாதோ அவர்கள் அனைவரும் எவ்வளோ குஷி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்பதாகுது. எத்தனை குஷியினுடைய விஷயம்! ஒவ்வொருவனுடைய உள்ளத்தையும் கேளுங்க. இப்போது நீங்கள் வந்தடைஞ்சிட்டீங்க. இந்த நாள் எத்தனை சுகமானது மற்றும் சுகத்திலும் சுகமானவர் நமது பாபா. டெல்லிக்கு வந்துட்டீங்க. டெல்லியில் ராஜ்யம் செய்யணும். ஆனால் முதல்ல டெல்லியில் சேவையும் செய்யணும். மேலும் பாபாவை சந்திக்கணும். அநேகம் பேருக்கு பாபாவை சந்திப்பது கூட மிகவும் தூரமான விஷயம். பாபாவும் வந்திருக்க முடியாது. இந்த ஒரு போதையும், அதாவது போதையும் எடுத்துக்கங்க. குழந்தைகளும் மிகவும் புத்திசாலிகள். ஆனால் பாபா குழந்தைகளின் அன்பானது அனைத்து பக்கங்களிலும் இருக்குதுங்கிறத பார்க்குறாங்க. குழந்தைகள் அனைவரும் பார்க்கணும் அப்படின்னு பாபா யோசிக்கிறாங்க. இப்பொழுது அபுவில் இருக்கிறாங்க அப்படின்னா அபுவில் என்னென்ன பார்ப்பாங்க அப்படிங்கிறத பாபாவும் அறிஞ்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கும் கொஞ்சம் இடங்களையோ பார்த்துட்டீங்க. இப்பொழுது வேறு என்ன பார்ப்பீங்க? எனவே தான் இந்த நிகழ்ச்சி. இங்கு பக்கத்தில் உள்ள ஜெய்ப்பூர் போன்ற பிரபலமான இடங்களை பார்க்கலாம். உங்களுக்கு பிடித்தமானது தானே? பாபா குழந்தைகளை சுற்றி காண்பிக்கவும் வேண்டும் தானே? டெல்லி நமது ராஜ்யத்தில் நம்பர் ஒன். டெல்லியில் ராஜ்யம் செய்வீங்கள் தானே? குழந்தைகளுடைய ராஜ்யம் எங்கு நடக்கும்? டெல்லியில் ராஜ்யம் செய்வீங்கள் தானே? உங்களுக்காக ராஜ்யம் தயாராகி கொண்டிருக்குது. அனைவரும் குஷி குஷியோடு சென்றடைஞ்சிட்டீங்க பாருங்க. மேலும் இவர்கள் எல்லாம் ராஜ்யம் அங்குதான் செய்யணும் என்பதனால பாபாவுக்கு குஷி ஏற்படுது. டெல்லியில் ராஜ்யம் செய்வீங்கள் தானே? ராஜ்யம் டெல்லியில் செய்வோம், தபஸ்வா சாந்திவனத்தில் செய்வோம். நாம் எங்கு ராஜ்யம் செய்வோமோ அந்த நமது ராஜ்யத்தை பார்க்கணும் அப்படின்னு அனைவருடைய உள்ளத்திலும் நீண்ட நாளாக இருந்தது. இப்பொழுதே பாருங்க, ஏதேனும் சேர்க்கணும், இதில் கொஞ்சம் குறை தென்படுது அப்படின்னா பாபாவிடம் சொல்லிடுங்க. பாபாவும் மகிழ்ச்சி அடைவார். குழந்தைகளும் இதில் மகிழ்ச்சி அடைகிறாங்க. நல்லது, பாபா அந்த இடத்தை அவசியம் பார்க்கணும் அப்படின்னு குழந்தைகள் திறந்த உள்ளத்தோடு கூறினால் பாபாவே அழைச்சி செல்வார். சிலருக்கு சிறிதேனும் களைப்பு அல்லது சோர்வு ஏதேனும் ஏற்பட்டால் அவர்களை ஐந்து நிமிடம் ஏதாவது ஒரு யோகி குழந்தையிடம் சந்திக்க வைத்து லட்சியத்தை வழங்கி அவர்களுக்குள்ள சக்தியை நிறைக்கிறாங்க. நடுவிலேயே அவர்கள் நின்றிடக்கூடாது இல்லையா? எவ்வளோ பேர் புறப்பட்டு வந்தனரோ அவர்கள் அனைவரும் சென்றடைய வேண்டும் இல்லையா? நீங்கள் அனைவரும் கூட எங்கு ராஜ்யம் செய்வீங்க? டெல்லி முக்கியமானது தானே, நாம் அங்குதான் ராஜ்யம் செய்வோம் அப்படின்னு தோன்றுது இல்லையா? நமது ராஜ்யம் தயாராக இருக்குது. இது அனைத்தும் எதற்காக நடந்துட்டுருக்கு? இயற்கை கூட நமக்காக தயாராகி கொண்டிருக்குது. இயற்கை கூட இவர்களுக்கு நல்ல உதவியாளராக ஆகியிருக்குது அப்படிங்கிறத பாபாவும் பார்க்குறாங்க. ஏன்னா இந்த குழந்தைகள் நன்றாக உழைக்கிறாங்க அப்படிங்கிறத பாப்தாதா பார்க்குறாங்க. உதவி செய்வதில், ஞானத்தை புரிய வைப்பதில் அனைவரும் முயற்சி நன்றாக செஞ்சிட்ருக்கிறாங்க. மேலும் அனைவரும் குஷியாக இருக்கீங்க மற்றும் இந்த சக்கரத்தை சுழற்றுவதிலும் குஷியாக இருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்க.
இல்லையா? யார் குஷியாக இருக்கீங்களோ அவங்க கைகளை உயர்த்துங்க. கைகளையும் நன்கு உயர்த்துறாங்க. என்னதான் சொல்லுங்க, பாப்தாதாவும் கூடவே இருக்கிறாங்க. இது அதிசயமான விஷயம். குழந்தைகள் கூட இருப்பது பாபாவுக்கும் கூட ஆனந்தமாக இருக்குது. ஆகையினால குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதோடு மட்டும் இருந்துடாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கணும் அப்படின்னு பாப்தாதாவே இந்த ப்ரோக்ராமை உருவாக்கியிருக்கிறாங்க. ராஜ்யத்தை பார்க்கணுங்கிற அந்த குஷி ஏற்படுது இல்லையா? இங்கே ராஜ்யம் நடக்குது மற்றும் முக்கிய ராஜ்யத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா அனைத்தையும் பார்த்துட்டீங்க. அனைவரும் சுற்றி பார்க்க விரும்புகிறீங்க. ஆனால் அனைவருக்கும் இடையில சிறிது ஓய்வும் கொடுக்குறாங்க. அந்த களைப்பின் காரணத்தினால் அந்தளவு சுற்றி வர முடியல. ஆனால் பார்க்க வேண்டும் என்றால் தனது ஆர்வத்தோடு மனப்பூர்வமாக சுற்றி வந்தால் களைப்பு குறைந்திடும். நீங்கள் அனைவரும் டெல்லியில் ராஜ்யம் செய்கிறவங்க, அவங்க அதாவது விஐபி சொற்பொழிவு செய்ய வராங்க. அவர்களிடம் என்ன தன்மை உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. அனைவருக்கும் பிடிச்சிருந்ததா? இங்கே ராஜ்யம் செய்வங்களோ அதை முன்கூட்டியே பார்த்துட்டீங்க. பார்த்துட்டீங்களா? நன்றாக இருந்ததா? நல்லது. சேவைக்கான வாய்ப்பு கர்நாடகா இண்டோர் மண்டலம் பாப்தாதாவும் குஷியாக இருக்கிறாங்க. அனைவரும் அன்போடு தனது ராஜ்யத்தை தயார் செஞ்சிட்ருக்கீங்க. கொஞ்சம் செய்துட்டீங்க, கொஞ்சம் செய்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ராஜ்யத்தில் என்னென்ன நடந்துகிட்ருக்குது அப்படின்னு நீங்கள் நன்றாக பார்த்துருங்க. ஏதேனும் முக்கியமாக விடுபட்டிருந்தால் சொல்லுங்கள். விருப்பம் தானே டெல்லி? ஏன்னா பின்னால் ராஜ்யம் செய்யணும் இல்லையா? அதுவும் டெல்லியில் தான் செய்யணும். எத்தனை நேரமாக அமர்ந்திருக்கீங்க, ஆகையினால களைச்சு போயிருப்பீங்க. அனைவரும் மூன்று நிமிடம் அமருங்க, மேலும் விடைபெறுங்க. குளோபல் மருத்துவமனையினுடைய வெள்ளி விழா நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் நல்லது. இப்பொழுது என்ன செய்யணும்? நாற்பது தேசங்களிலிருந்து நானூறு இரட்டை அயல்நாட்டவர்கள் வந்திருக்கிறாங்க. அனைவரும் மவுண்ட் அபுவை பார்த்துட்டீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் கேட்டீர்கள் தானே, இன்று இந்த ஹாலில் நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. இப்போ உங்கள் முன்னே தெரிய வந்தது, பார்த்துட்டீங்க. அது எதிரிலேயே தோன்றியது, பார்க்கும்பொழுது போதையும் வருது. இப்பொழுது இந்த ப்ரோக்ராம் இன்னும் நடக்கலை, நடக்கணும். ஆனால் இதே ஹாலில் அனைத்தும் முறைப்படியாக நிகழ்ச்சிகள் நடக்கும். மோகினி சகோதரியின் நினைவு அதிகமாக வருது. அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு முன்னி சகோதரி பாப்தாதாயிடம் கேட்டாங்க. இப்பொழுது அவர் சேவை செஞ்சிட்ருக்கிறாங்கன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.